சார் வணக்கம்.
வணக்கம்.
விசிகாக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், நாளே படத்தில் நடித்த உதயநிதி வந்து துணை அமைச்சர் ஆகிறப்ப எங்கள் தலைவர் ஆகக்கூடாதா அப்படின்னு Aadhav Arjuna பேசுனது வந்து சர்ச்சையானது. இந்த நிலையில் வந்து நேற்று ஒரு கல்யாணத்தில் திரும்ப வந்து பே பேசியிருக்காரு. பிரச்சனை வரணும் பிரச்சனை வரணும்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு இருக்காரு. அந்த கல்யாணத்துக்கு நீங்களும் போயிருந்திருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபோட்டோவையும் பார்த்தேன். ஸோ திரும்ப திரும்ப பிரச்சனை வரணும் அப்படின்றதான் விசிகோட நோக்கமாக இருக்கா? ஆதவ் அர்ஜுனாவோட நேற்றைய பேச்சு வந்து எதை உணர்த்துது?
அதாவது பிரச்சனையே இல்லாததை கூட ஒரு பிரச்சனையாக உருவாக்கணும்னே திட்டமிட்டு செயல்படுவீங்க அவருக்கு. அது எப்போ பேசுனது, அதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டார், அவரே கொடுத்தார். நான் வந்து உதயநிதி ஸ்டாலினை பற்றி நான் பேசலை, நான் பேசினது ஆந்திராவில் பவன் கல்யாண் அவரை பற்றி பேசினேன் அப்படின்னு சொன்னார்.
சரி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அதுக்கு வாங்க. ம்
ஆனால் அதை கொண்டு போய் இங்கே சேர்க்குறீங்க ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்ன வாசகம் இன்று நேற்று சொன்னதல்ல, தொண்ணூத்தொம்போதில் எங்கள் தலைவர் சொன்ன வாசகம். அதை திருப்பி அவர் சொல்கிறாரு. கரெக்டாக கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
இல்லை, பிரச்சனை வரணும்னு எதிர்பார்க்குறோம் பிரச்சனை வரணும்னு எதிர்பார்க்குறோம் பிரச்சனை வந்தால் தான் தீர்வு கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். பிரச்சனை வரணும்னு எதிர்பார்க்குறோம்னா என்ன பிரச்சனை வரணும்னு எதிர்பார்க்குறோம்?
பிரச்சனை எது, அவர் பிரச்சனை வரணுன்றது சொல்கிறது திமுக இல்லை, அதை நீ புரிஞ்சுக்கணும்னு சொன்னார். அந்த இதில் சொல்லும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எங்களுக்கும் பிரச்சனை வரும்னு சொன்னாரா?
அரசியல் பார்ப்பவர்களுக்கு ம்
அது நீங்களா? இல்லை இல்லை இல்லை, அது நீங்களாக முடிவு பண்ணுறீங்க. நாங்கள் சொல்கிறது பிரச்சனை வந்து இன்னைக்கு பிஜேபியுடைய பல திட்டங்கள் வந்து இப்போ இந்த அதானி அம்பானி இந்த பிரச்சனை பல ஓடிக்கிட்டு இருக்கு.
சார் சமாளிக்க வேணாம் சமாளிக்க வேணாம்.
சாதி கொடு இல்லை இல்லை நீங்கள் பார்க்கல, நீங்கள் பார்க்கலங்க, நீங்கள் பார்க்கலங்க. நான் பக்கத்தில் இருந்து எனக்கு தெரியுமில்ல, அந்த மேடையில் அவர் பேசினது மூணு விஷயம் ரொம்ப முக்கியமாக பேசினார். அதை நீங்கள் கேட்க மாட்டேறீங்க. பஞ்சமி இளங்கலை நீங்கள் வந்து அதை முழுசாக அது வந்து என்ன ஏது அப்படின்னு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாக கேட்குறாரு. கரெக்டாக இங்கே இருக்கிற அரசாங்கத்தை மட்டும் கேட்கல, இங்கே இருக்க எந்த ஆட்சி தலைவர்களும் எந்த கட்சி தலைவர்களும் அதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை, அதை அப்படியே விடுறாங்க. அது எங்கள் மக்களுக்கான உரிமை. இன்னொரு உரிமையை அவர் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? ஆணவ படுகொலைக்கு ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும். அதே மாதிரி சாதி வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, அதானே எல்லாருமே வரவேற்கிறாங்க.
இதைத்தானே அவர் பேசினாரு, அதைத்தானே அவர் கேட்குறாரு.
இல்லை, அது மட்டும் இல்லை, மற்றதும் பேசுகிறாரு.
ஆ நீங்கள் இந்த பிரச்சனைக்கு தான் தீர்வு வேணும். நான் நான் சொல்கிறேங்க, இவன் பேசிக்கொண்டு இந்த தருணத்தில் இன்னைக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பையன் வந்து எங்கள் தலைவருடைய படத்தை வச்சுட்டு போயிருக்கிறேன். வெறும் படத்தை வச்சுட்டு போயிருக்காங்க. அது கூப்பிட்டு அடித்து இப்போ எஃப்ஐஆர் ஆகிருக்கு. அடித்து எத்தனை பேர், ஒரு பத்து பாஞ்சு பேர் அடிச்சிருக்கிறாங்க. வேற ஒன்றும் அவன் குற்றம் செய்யலை. இந்த பூமியில் வந்து நடந்து போகிறதே தப்பா?
நிச்சயமாக கண்டிக்கிறேன்.
கொடியை வச்சுட்டு போகக்கூடாதா? அது மாதிரி இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு எப்படி கிடைக்கும்? எங்கள் மக்களை அரசியல்படுத்தணும், எங்கள் மக்களை வந்து ஒருநிலைப்படுத்தணும். அவர் ஒன்றும் தலித்து அல்ல. அப்போ தலித்து அல்லாத ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பொறுப்பாளர் தலித்து மக்களுக்காக பேசுகிறாருன்னா ஜனநாயகத்தில் எவ்வளோ பெரிய ஒரு செயல். அதைத்தான் அவர் பேசுகிறாரே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி திமுக திமுகன்னு இழுக்காது. எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் தலைவர் சொன்ன கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் தான். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுலையும் நாங்கள் இந்த கூட்டணி தான் இருப்போம், இந்தியா கூட்டணியில். சொன்னாரா சொல்லியா? கேட்டீங்களா கேட்கலையா?
நே நேற்றைய சேர சந்திப்பில் Vijay யோட கூட்டணி அப்படின்ற கேள்விக்கு வந்து பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்றார். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நாங்கள் தான் இந்தியா கூட்டணியை உருவாக்குனது, நாங்கள் ஒரு அங்கம், நாங்கள் எப்படி வெளில வருவோம் அப்படின்னு கேட்ட Thirumavalavan நேற்று வந்து பொறுத்திருந்து பாருங்கன்றார். இங்கிட்ட Aadhav Arjuna வந்து பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்றாரு. ஆறு மாசமா பார்த்தீங்களா டிவியில் வந்து எங்களை பற்றி தான் ஃபுல்லாக பேச்சு அப்படின்றார். ஸோ அப்போ பிரச்சனையை திட்டமிட்டு உருவாக்கியது VCK, தொடர்ந்து அந்த பிரச்சனையை வந்து நடக்கணும், நடந்துகிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்கறது VCK. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏதாவது பெரிய பிரச்சனையை வெடிச்சு திமுக இருந்து வெளில வரணும்னு நினைக்கிறது VCK. அப்படி தான் வெளில இருந்து பார்க்குறாங்க.
விடுதலை சிறுத்தைகள் எந்த காலத்திலையுமே எங்கேயும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கமே.
Aadhav Arjuna அப்புறம் என்ன சொல்றாரு?
அது எந் எங்க கூட்டணிக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது. சாதிய வெறியர்கள் எடுத்து நாங்கள் போ போராடிக்கிட்டு தான் இருப்போம், பிரச்சனையை கொண்டு பிரச்சனையை தீர்வு கண்டுக்கிட்டு தான் இருப்போம். அதே நேரத்தில் ஜனநாயகம்ன்ற பேரில் இன்னைக்கு பல பேர் பல வேலையை செய்கிறாங்க. அப்போ நான் கேட்காம இருக்க முடியுமா? அதைத்தான் கேட்குறேன். நாங்கள் வந்து திமுகன்னு அவர் சொல்கிறாரா? இந்த இடத்துலையாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பான்னு சொல்கிறாரா? இல்லை இல்லை. எங்கள் தலைவர் தெளிவாக எப்படி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரம் கிடைக்கும் அப்படின்னா எதை சொல்ல வர்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிகாரம் கிடைக்கும், திருமாவின் கனவு பலிக்கும் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு?
அதாவது நாங்கள் சொல்லுவோம் ஒரு முழக்கம், அதுதான் என்ன, அது அது என்னன்ற நான் சொல்கிறேன், அது என்னன்ற நான் சொல்கிறேன் பொறுங்க, நானே சொல்கிறேன், உங்களுக்கு எடுத்து தரேன், ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
திருமாவின் கனவு பலிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கும்
எங்களுக்கு வந்து எங்கள் கட்சி இருபத்தைந்து ஆண்டு ஆன பிறகு வெள்ளி விழா மாநாட்டில் சொன்ன போ கருத்து தான், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், கரெக்டாக அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்கும் சொன்னதுதான்.
கொடியேற்றம்
எங்கள் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையில் கீழே எழு எழுதிப்பார் கனவு நனவாகனு. எப்படின்னா லோகம் நான் தரேன் போட்டு பாருங்கள், கனவு நனவாகனு. அப்போ அது என்ன கனவு? என்ன கனவுங்க?
ஆட்சியில் பங்கு
ஆட்சியில் அதிகாரத்தை கைப்பற்றுவது, ஆட்சி அதிகாரத்தை.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறான்னு கேட்கிறேன்.
ரைட் நடந்தால் நல்லதானே? இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு எதுவும் சிக்கலா?
சந்தோஷம்னா அதை வெளிப்படையா சொல்லுங்க.
நடக்கக்கூடாதா?
அப்புறம் ஏன் மறைமுகமா ஆறு மாசமா நாங்க வந்து எங்களை பேச வச்சுக்கிட்டு இருப்போம்?
எப்படி பிரதர்? அதாவது ஒரு முழக்கம் வந்து உருவாக்கப்பட்டதுன்னா வெறும் முழக்கத்தை முழக்கமாக வைக்கிறதுக்கு இல்லை, முழங்கிக்கிட்டு அப்படியே முணங்கிக்கிட்டு கிடக்கிறது இல்லை. அந்த முழக்கம் வந்து அது வந்து இலக்கை நோக்கி அடையணும், அதுதான் அந்த முழக்கமே. இப்போ ஒரு காலத்தில் வந்து அடங்கமறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடின்னு சொன்னோம். இன்றைக்கி எங்கள் பையன் திருப்பி அடிக்கிறாங்களா இல்லையா? கருத்து ரீதியா, கொள்கை ரீதியா, கோட்பாட்டு ரீதியா முடங்கிப்பட்டு கடந்த ஒரு சமூகம் இன்னைக்கு வந்து தட்டி எழுந்து வந்திருக்குல்ல. நாலு எம்எல்ஏ இருக்கா, ரெண்டு எம்பி இருக்கிறாங்கல்ல. இன்னைக்கு தலித்து அல்லாதவர்கள்லாம் ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறாங்களே. இவ்வளவுக்கு வேங்க வயலில் வந்து மலத்தை கலந்திருந்த சூழ்நிலை நடந்தாலும் சரி, அதே மாதிரி அது என்ன ஒரு ஒரு ஊருக்கு இது பக்கத்தில் விழுப்புரம் பக்கத்தில் அதுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போக விடாமல் தடுத்தாலும் கூட இன்னமும் எங்களுக்காக ஜனநாயகத்தில் சில பேர் குரல் கொடுத்து கொண்டு தானே இருக்கிறாங்க. அதெல்லாம் சிறப்பு தானே, அதெல்லாம் வரலாறு தானே. அதை நோக்கி தான் பயணிக்கிறோமே தவிர உடனே வந்து நாளைக்கே நாங்கள் பண்ண முடியுமா? எங்கள் தலைவர் சொன்ன சொல்லாடலுங்க அதே பேட்டியில் ஒரு புள்ளியத்தையும் வச்சிருக்கிறேன், ஒரு புள்ளியை வச்சு கோலம் போட முடியுமா? அது அர்த்தம் புரியுமான்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட. ஒரு புள்ளியை வச்சு கோலம் போட முடியுமாங்க? ஒரு ரவுண்டு தான் முட்டை தாங்க போட முடியும். இன்னும் பல புள்ளிகள் வேண்டும். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு புள்ளி தலைவர், அந்த தலைவர் என்ற புள்ளி பல புள்ளிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பல புள்ளிகள் உருவான பிறகு அது கோலமாக மாறும். அவருக்கு வந்து தலித்து அல்லாதோர் யாரு? அந்த தம்பி அவர் வந்து உடனே நடக்கலாம்னு நினைக்க நினைக்கலாம். ஆனால் அது தொண்ணூத்தொம்பது சொல்லப்பட்ட முழக்கம் எப்பவுமே நடக்கும். ஆனால் முயற்சி நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்காக நாங்கள் பேக் அடிக்கல. எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரா?
இல்லை, நீங்களே நீ நீங்களே என்கிட்ட சொல்லியிருந்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து திமுகவை எங்களுக்கு வந்து அமைச்சரவையில் பங்கு கொடுக்கும்னு நம்புகிறோம், கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரா? ம்
Aadhav Arjuna வும் சொல்கிறார், பிரச்சனை வரணும்னு எதிர்பார்க்குறோம், பிரச்சனை வந்து நடந்தால் தான் தீர்வு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிகாரம் கிடைக்கும், திருமாவின் கனவு பலிக்கும்ன்றார். அப்போ என்ன தான் சொல்ல வர்றீங்க?
ஏன் கொடுத்தா உங்களுக்கு பிரச்சனையா?
கொடுத்தா பிரச்சனை இல்லை, அதை வெளிப்படையாக சொல்லுங்க.
இல்லை உங்களை இல்லை கொடுத்தா உங்களுக்கு பிரச்சனை.
கொடுத்தா தான் கூட்டணி, கொடுக்காட்டி கூட்டணி இல்லை.
அப்படி சொல்லக்கூடிய நிலைமை இப்போ இல்லை.
ம்
இன்னும் தேர்தலுக்கு ஒன்றரை வருஷம் கிடக்குது, பதினெட்டு மாதம் கிடக்குது. அந்த காலகட்டத்தில் நாங்கள் சொல்ல தேவையில்லை. இன்றைக்கி வந்து திராவிட மாடல் எல்லாருக்கும் எல்லாம் என்று முழங்கி கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின். அவரே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு இது போட்டார். என்ன போட்டார் தெரியுமா? அன்பு சகோதரர் தொல் Thirumavalavan, தொல் Thirumavalavan, நான் அவர்களுக்கு உறுதியாக இருக்கிறேன், என் நம்பிக்கையை பற்றி அவர்களுக்கு தெரியும்னு போட்டிருக்கிறார்.
சமாதானப்படுத்தும் முயற்சியோ, விசிகாவை சமாதானப்படுத்தும் முயற்சி,
இதுக்கு என்ன அர்த்தம்? என்னங்க அர்த்தம்?
தற்காலிகமாக சமாதானப்படுத்தும் முயற்சி.
பொறுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னன்றது நீங்கள் பாருங்க பாருங்கங்க.
சரி, டிச டிசம்பர் ஆறு அம்பேத்கர் நினைவு நாள் அன்னைக்கு Vijay யும் திருமாவும் ஒரே மேடையில் பங்கேற்க போகிறாங்கன்னு ஆரம்பத்தில் செய்தி வந்தப்போ இது வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்ட நிகழ்வு.
ம் ம் ம்
இப்போ Vijay மாநாட்டுக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதா வேணாமா அப்படின்றத கலந்து ஆலோசித்து முடிவு செய்வேன் அப்படின்னார் ஃபர்ஸ்ட்டு. அடுத்து வந்து அதில் ஒருவேளை கலந்துக்கிட்டா கூட உள்நோக்கம் கற்பிக்க வேணாம் அப்படின்னாரு. திரும்ப நேற்று கேட்குறப்போ அது குறித்து இன்னும் முடிவு எடுக்கலை அப்படின்றார். இதுக்கிடையில வந்து தி திமுக தரப்புல இருந்து திருமாவை வந்து அழைச்சி இதில் பங்கேற்காதீங்கன்னு சொன்னதாகவும் தகவல் இருக்குது. ஸோ அப்படி சொன்ன பிறகும் கூட இன்னும் அது குறித்து முடிவெடுக்கலை அப்படின்றார். ஸோ திரும்ப திமுகவுக்கு தொடர்ச்சியாக ஏதோ போக்கு காட்டுறாரு, ஆட்டம் காட்டுறாரு திரும்ப. அதை ஒடிச்சுனா வந்து பேசுகிற நடவடிக்கை எடுக்க மாட்டாரு. திரும்ப நேற்று கூட அவர் வந்து பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் என்னதான் அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க.
திமுக வந்து நாங்கள் ஆட்டம் கொடுக்குற அளவுக்கு திமுக வந்து ஆடிக்கிட்டு இல்லை, இல்லை அமுங்கி போய் இல்லை. அது அது ஒரு தன்னெழுச்சியாக அது இருக்குது. அதே நேரத்தில் எங்களை வந்து நசுக்கிறதுக்கோ இல்லை எங்களை குழப்பத்தை உருவாக்குற அளவுக்கு நாங்களும் பலவீனமாக இல்லை. சொல்கிற உங்களுக்கு புரியுதா? அதனால் நீங்கள் இப்படிப்பட்ட கேள்வியவே நீங்கள் தவிர்க்கணும். நாங்கள் கூட்டணியில் இன்னும் சொன்னோம்னா சகோதரத்துவத்தோடு இருக்கிறோம். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி சொன்னார் பார்த்தீங்களா?
சரி, Vijay யோட பங்கேற்கிறீங்களா பங்கேற்கலையா?
டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி சொன்னார், நீ கேட்ட கேள்விக்கு நான் முதல்ல பதில் சொல்லிக்கிறேங்க, அப்புறம் இங்கே வருங்க. உடன்பிறப்பேன்னாரு பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க கேள்விப்பட்டிருக்கலாம்? இருந்தது அவர் வாழ்க்கையில் அவர் சொன்னது. ஒரு உங்களை மாதிரி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, உங்கள் வ மனசில் இருக்கிற வலி ஏதாவது இருக்காங்கய்யா, சோகம் இருக்காயா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னதை அப்படியே பதிவு பண்ணுறேன். என்னம்மா சொன்னார் அவர்? நான் உடன்பிறப்புக்களே அப்படின்னு சொன்னதுமே ஊரில் இருக்கிற எல்லாரும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்துடுவாங்க, எனக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு போன பிறகு அவன் அங்கே அங்கே சாதி புத்தியாக போயிடுவேன், சேரியில் இருக்கவன் சேரிக்கு போயிடுவேன், அங்கே இருக்கவன் சாதி வெறியும் போயிட்டு அங்கே சாதி புத்தியோடு இருக்கிறாங்க. என்னைக்கு ஒரு நாள் உடன்பிறப்பே நான் சொன்ன பிறகு சாதி மதங்கள்லாம் துறந்து வர்றேன் பாரு, அதே எனக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்களே சொன்ன கருத்து இருக்குது.
இதெல்லாம் நிறைய திராவிட முன்னேற்ற கழக மக்களுக்கு, அந்த கட்சிக்காரர்களுக்கு தெரியாது. அவ்வளவு பெரிய கருத்தை அவர் சொன்னவர். அப்படிப்பட்ட எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ரைட்டா? நீங்கள் சொல்கிற கேள்விக்கு நான் வரேன். அடுத்த கேள்விக்கு ஒட்டி ஒரு கேள்வி கேட்டீங்களே, அது என்னங்க சாதாரண விஷயம்ங்க. புரட்சி அம்பேத்கருடைய நினைவு நாள் ஆறாம் தேதி, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். அந்த நாளில் ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்வு நடக்கிறது. நடத்துறது யாரு? Vikatan. அப்போ எங்கள் தலைவருக்கு வாய்ப்பு இருந்தால் எங்களுடைய முன்னணி தோழர்கள் வந்து உயர்மட்ட குழுவில் செல்லலாம் என்று சொல்லப்பட்டால் எங்கள் தலைவர் செல்ல போகிறார். இது என்ன பிரச்சனை இருக்குது?
ஆமா இல்லைன்னு சொல்லாம தொடர்ச்சியாக
எங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு யாரும் வந்து சொல்ல முடியாது. நீங்களா ஒன்று கேள்வி கேட்டீங்க, தப்பான கேள்வி கேட்டீங்க. உங்களுக்கு திமுக வந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் அப்படி அப்படிலாம் யாரும் எங்களை சொல்லவில்லை. என்னைக்கு நாங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது எங்கள் தலைவருடைய சுய முடிவாக இருக்கும்.
சொன்னாலும் கேட்பதாக இல்லை. அப்படியா
தோ சுய முடிவு எங்கள் தலைவராக எடுப்பாருங்க. தலைவருக்கெல்லாம் யாரும் வந்து வகுப்பெடுக்க தேவையில்லை, யாரும் வந்து கிளாஸ் எடுக்க தேவையில்லை, யாரும் வழிகாட்ட தேவையில்லை. அவர் ஒரு சுயம்பு தலைவர்.
திமுக சொன்னதா சொல்றாங்களே, உண்மையா பொய்யா?
அது நீங்களா சொன்னீங்கன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? கற்பனைகள் நான் பதில் சொல்ல முடியாதுங்க. அவர் வந்து எங்கள் தலைவருக்கு ஒருவேளை இப்போ வெளிநாடு போகிறதா இருக்குது, அது எவ்வளவு என்னன்னு உண்மை தெரியல. போனார்னா எப்படி கலந்துக்க முடியும்? கலந்துக்க முடியாது.
இல்லை, ஏற்கனவே திட்டமிடப்பட்டதுன்னா டேட்ஸ் இருக்கும்ல.
இல்லை இங்கே இருந்தாருன்னு வச்சுங்களேன், இங்கே இருந்தாருன்னு வச்சுங்களேன், அப்போ கலந்துக்குவார். இதில் ஒன்றும் பெரிய மேட்டரே இல்லை. இது என்ன யாருடைய நினைவு நாள்? எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி எங்கள் கட்சியுடைய ஐகான் புரட்சியாளர் அம்பேத்கர், இந்திய தேசத்தின் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினவர், புதிய இந்தியாவை கட்டமைத்தார். அவர் நிகழ்வுக்கு நாங்கள் போகாமல் யாரு போவோம்?
சரி, அப்ப இன்னும் அப்ப அப்ப இன்னுமே
ஆனால் சூழ்நிலை எப்படி இருக்குன்னா அந்த நேரத்தில் பார்த்துக்குருவோம்.
சரி அப்போ இன்னுமே ஒரு ஆஸ்திரேஷனில் தான் இருக்கா VCK? அப்போ முத முன்னாடியெல்லாம் வந்து கூட்டணியா Vijay VCK Vijay கூட்டணின்னு கேட்குறப்போ நாங்கள் தான் இந்தியா கூட்டணியை உருவாக்குனது, நாங்கள் ஏன் வெளில வரப்போகிறோன்னு சொன்ன VCK நேற்று வந்து அந்த செய்தியில சந்திப்பில் கேட்குறப்ப விஜயோட கூட்டணியா அப்படின்ற கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்கன்றார்.
எப்படி
திரும்ப
பிரதர், அவரை எங்கே பார்த்தாலும் எங்கள் தலைவரை போய் இந்த கேள்வி நீங்கள் கேட்டுறீங்க. உங்களை மாதிரி நெறியாளர்கள் கூட்டணியில் இருக்கிறீங்களா இருக்குன்னு அவர் எங்கள் தலைவர் தெல்ல தெளிவாக சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கூட்டணி தான், ரெண்டாயிரத்தி முப்பதுலேயும் இந்த கூட்டணி தான். ஏனென்றால் இந்த கூட்டணியை உருவாக்கிய பங்கு, பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு இருக்குது. அது உங்களுக்கும் தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும், தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், காங்கிரஸ் தலைவர்களுக்கும் தெரியும். கரெக்டாக? அப்போ எங்கள்கிட்ட வந்து இந்த கேள்வியே கேட்பதே தப்பு. எங்கள்கிட்டயும் அங்கே இருக்குது, பங்கு இருக்குது, எங்கள் கோட்டா இருக்குது.
ஆட்சியில்
ரைட்டா? ஆமாங்க. உங்களுக்கு திரும்ப தெரியாதா? உங்களுக்கு திருப்பி நான் சொல்கிறேன், இன்னும் திருப்பி நான் சொல்கிறேன், நான் திருப்பி சொல்கிறேன் பாரு, திருப்பி சொல்கிறேன் பாருங்கள்.
திமுக ஜெயிக்க VCK தான் காரணம்னு சொன்னீங்க,
இந்த பங்கு பங்குன்னு உங்களுக்கு நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ இங்கே இருக்க சில பேர் தோழர்ம்பீங்க, அதேமாதிரி கிராமங்கள்லாம் அங்கெல்லாம் போனால் மாப்பிள்ளைன்பாங்க, மச்சான்பாங்க, சொல்லுவாங்க சொல்ல மாட்டாங்களா? அது மாதிரி எங்கள் மதுரை ஏரியாவில் இப்போ கூட நீங்கள் போய் பாருங்கள், பங்குன்பாங்க. பங்குனா என்ன அர்த்தம்?
ஆட்சியில் பங்கு வேணும்னா
உடன்பிறப்பே அப்படின்றது இன்னொரு சொல்லாடுறாங்க. பங்கு பங்குன்றது என்ன? கோட்டா, ப்ராஃபிட், அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்து அளிப்பது. அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது, அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அப்போ ஜனநாயகத்தின் முக்கிய பங்கே பங்கு தான். அதனாலதான் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
அதைத்தான் Aadhav Arjuna சொல்றாரா? அதைத்தான் Aadhav Arjuna சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும், கிடைக்காட்டி என்ன முடிவெடுப்போன்றத காலம் பதில் சொல்லணும்னு சொல்ல வர்றாரோ?
அது நீங்கள் அப்படி வந்து நீ எடுக்கணும்னு தேவையில்ல, அவ்வளோ குழப்பம்னு தேவையில்ல. அது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் கனிவதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக அமையும் என்பதை அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ற முறையில் அவர் சொல்லியிருக்கலாம்.
திமுக இது வரைக்கும் சொல்லலை. ஒருவேளை சொல்லாட்டி
இதுதான் அவங்களுடைய குழப்பமான கேள்விகள். எங்கள் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும், எங்கள் இலக்கை நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டே தான் இருப்போம். சரிங்களா? நிச்சயமாக அவங்க சொல்வதை விட எங்கள் தலைவர் அந்த அதெல்லாம் கேட்க மாட்டேன், நல்ல நல்ல விஷயம்லாம் சொல்லுவார், அதை விட்டுருவீங்க. மக்கள் முடிவு பண்ணணுன்றாரு. மக்கள் வந்து விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் எழுச்சி தமிழர் நாற்பத்தைந்து ஆண்டுகளமாக அந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார், ஒழுக்க சீலர். அது மட்டுமல்லாமல் இன்னும் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் மக்களுக்காக உழைக்கிறார். ஏன் அவருக்கு நம்ம அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது, ஒரு முறை ஏன் பார்க்கக்கூடாதுன்னு மக்கள் வரணும், மக்கள் திரட்சி வரணும்.
ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது?
திரட்சி வரும் பொழுது அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அவன் கொடுத்தாலும் ஆவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏன் தொண்ணூத்தொன்பது சொல்லப்பட்ட முழக்கம் இப்பொழுது பேசும் பொருளாகிறது? அப்போ எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்குல்ல.
சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கணும்னு நம்புறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கொடுக்கணும்னு நம்புறீங்க?
நான் சொல்கிறேன் பொறுங்குங்க, நான் சொல்கிறேன் சொல்கிற பொறுங்குங்க. விதைப்பதற்கு ஒரு காலம் இருக்கிறது, அதுக்கு தண்ணி ஊற்றுவதற்கு ஒரு காலம் இருக்கிறது, முளைப்பதற்கு ஒரு காலம் இருக்கிறது, அது பூக்கள் மலர்வதற்கு ஒரு காலம் இருக்கிறது. மலர்ந்த பூக்களை அதை கட்டி மகுடமாக சூடுவதற்கு இல்லை மாலையாக அணிவிப்பதற்கு ஒரு காலம் இருக்குது. அப்போ காலத்திற்காக நாங்கள் காத்திருக்காமல் எங்கள் பயணங்களையும் செய்து கொண்டிருப்போம். ஆனால் காலம்தான் அதுக்கான முடிவுகளை தரும், தீர்வை தரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சியில பங்கு கொடுக்கணும்னு நம்புறீங்களா?
எப்படி இப்போ இவ்வளோ நேரம் பேசினே அதுக்கு தானே பேசியிருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
நீங்கள் ஏன் குழம்புறீங்க? நிச்சயமாக கொடுப்பார்கள், பொறுத்திருந்து பாருங்கள்.
நன்றி சார்.
நன்றி.